அப்பாவை இழந்த ஆதரவற்ற பதிமூணு வயசு சிறுமிக்கு அரசு காப்பகத்திலேயே பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. நடந்துட்டு இருக்கும் ஸ்டாலின் ஆட்சியில பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வர, காவல் நிலையத்திலிருந்து கோவில்கள் வர, குழந்தைகள், மாணவிகள், வயதான பாட்டிகள்னு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. தாம்பரம் பக்கம் சித்தாலப்பாக்கத்துல அரசு ஆதரவற்ற பெண்கள் காப்பகம் செயல்பட்டுட்டு வருது. தந்தை இழந்த கள்ளக்குறிச்சியை சேர்ந்த பதிமூணு வயசு மாணவி அங்க தங்கி எட்டாவது படிச்சுட்டு வரா. அந்த காப்பகத்துல காவலாளியா வேலை செய்யும் மேத்யூங்கிறவன் அதிகாலையில தூங்கிட்டு இருந்த மாணவியோட கால் எலும்புகளை உடைச்சு கடுமையா தாக்கி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். மாணவியோட அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஊழியர்கள் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. பெற்றோர்களை இழந்து ஆதரவற்ற நிலையில் உள்ள பெண் பிள்ளைகள் தான் அங்க தங்கி படிக்கிறாங்க. அரசு பெண்கள் காப்பகத்திலேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு தான் ஸ்டாலினோட கையாலாகாத ஆட்சி நடக்குது. அஜித் படத்துக்கு கேக் வெட்டி ஓபனிங் செய்யும் அமைச்சர் கீதா ஜீவன். இனி அரசு சேவை இல்லங்கள்ல பெண் காவலாளிகள் நியமிக்கப்படுவார்கள்னு பேட்டி கொடுக்குறாங்க.
பெண் காவலர்கள் நியமிக்கிறதுக்கு இன்னைக்கு அங்கே ஆட்சித்தலைவரிடம் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்.
எப்பவுமே சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சஸ்பெண்ட் பண்றது, போலீஸ் போடுறது, ஆய்வுங்கிற பேர்ல ஆக்ஷன் காட்டுறதெல்லாம் நடக்கும். அப்படி ஒரு நாடகத்தை தான் இப்பவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆம்பூர் பக்கத்துல உள்ள நாகநாத சாமி கோவில்ல இளம் வயசு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா அர்ச்சகர் தியாகராஜனும் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்படி தப்பு செய்யற யாரும் பயப்படாததை பார்த்தா இரும்பு கரை பேச்சு, எங்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்ற டைலாக் எல்லாம் ஸ்டாலினுக்கு சுத்தமா செட்டே ஆகாதுன்னு தான் தோணுது.